நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr Kavi muralikrishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்ப்பணம். குரு அருளால் ஒரு நல்ல சிந்தனை. ஆன்மீக அன்பர்கள், சிவபக்தர்களுக்கு உகந்த செய்தி. கைலை பற்றி நிறைய நாம் கேள்விப்பட்டிருப்போம். கைலாஷ்னா ரொம்ப சிறப்பு, அதை நம்ம பார்ப்போமா, அங்கே போய் வர முடியுமா, அது எப்படிப்பட்ட கஷ்டங்கள், அங்கே என்ன அருள் அப்படிலாம் இருக்கும். அதே சமயத்தில் சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மயிலை, மயிலாப்புரம் வந்து மயிலை அப்படின்னு சொல்லுவோம் அழகாக. கையிலேயே மயிலை, மயிலையே கையிலைன்றது ஒரு பொன்மொழி மாதிரி ஒரு வார்த்தை. ஏன்னா கையிலையும் தான் இங்கே மயிலையும் பதியாக இருக்காரு அப்படின்றது ஒரு வாதம். ஆனால் அது கொஞ்சம் உற்று நோக்கி நம்ம சீராக சிந்திச்சோம்னா அதற்கும் இதற்கும் கையிலை எப்படி மயிலை ஆகும், மயிலை எப்படி கையிலை ஆகும் அப்படின்ற சிந்தனை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிவபக்தர்கள் இதை உணர்ந்தால் நல்ல விஷயங்கள் நமக்கு புலப்படும். கையிலை கையிலை தான், அதை மாற்ற முடியாது. மயிலை மயிலை தான், அதை மாற்ற முடியாது. அது எப்படி கையிலேயே மயிலையாகும், மயிலையே கையிலையாகும்? இப்போ ஒரு விஷயம் பார்த்தோம்னா, ஒரு அரசாங்கம் இருக்கு. டெல்லியில் ஆளக்கூடிய ஒரு அரசு அங்கு உத்தரவு பிறப்பித்தால் இந்திய நாட்டுக்கே அது உத்தரவாக இருக்கும். அதே டெல்லியில் ஆளக்கூடிய அதே கட்சியை சேர்ந்த ஒரு அரசு ஒரு தமிழ்நாட்டை ஆள்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே அரசு அதே கட்சிக்காக தமிழ்நாட்டுக்கு ஒரு உத்தரவு போட்டோன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். கட்சி ஒன்று தான், ஆனால் டெல்லி உத்தரவு வேற, சென்னை உத்தரவு வேற. அதுபோல சிவபெருமான் உலகமெங்கும் பரவி இருக்கிறார்ன்றது எந்த சந்தேகம் இல்லை. இதை நான் ஏன் சொல்றேன்னா, திருக்கைலாய பயணம் 21 முறை பண்ணவன் நான். அது மட்டும் இல்லை, இறையின் அருளாலும் என்னுடைய குருவின் அருளாலும் ஆயிரக்கணக்கான அன்பர்களையும் கைலாச தரிசனத்துக்கு அழைச்சிட்டு போனோம். கைலாயத்தில் மிகப்பெரிய அற்புதமான காட்சிகளெல்லாம் கண்டவர், அந்த பாக்கியத்துக்குரியவர். அதை பற்றி நூல் எழுதியிருக்கிறோம். அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனாலும் அந்த கைலையிலன்றதுன்னா அப்போது அங்கே போடுற உத்தரவு வேற, இங்கே போடுற உத்தரவு போடுற. கையில இருக்கிற சிவபெருமான் அது உலகம் முழுக்க நிரம்பி இருக்கிற சிவபெருமான். கைலைநாதனை நினைத்தால் கைலாயம் சென்று பார்க்க முடியாது. ஆனால் மயிலைநாதனை நினைத்தால் போய் பார்த்துடலாம். டெய்லி போகிறவங்க இருக்கிறாங்க, வாரத்துக்கு ஒரு தடவை போகிறவங்க இருக்காங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போகிறவங்க இருக்காங்க, ஏதோ சென்னை வந்தால் பார்த்துடலான்றவங்க இருக்காங்க. ஆனால் கைலை என்றது அப்படி இல்லை இல்லையா? அப்போ அந்த கைலைக்கும் மயிலைக்கும் அதுவே வித்தியாசம் தானே. இன்னொரு விஷயம் பாருங்களேன், கைலை மயிலை எப்படி ஆகும்னா ஆகாது. ஏன்னா கையில் இருக்கின்ற சிவபெருமான், கைலாயத்தில் வாழக்கூடிய சிவபெருமான் மலை அரசனான யமவானுடைய மகளை மணந்தவர் பார்வதி தேவி இல்லையா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சிவபெருமான் மயிலையில் வாசம் செய்யும் போது அன்னை மயிலாக தவம் செய்து கற்பகம்பாலா மாறி பூஜித்து சிவனை அடைகிறாள். அப்போ மயிலாயிருந்த கற்பகத்தை மணந்தவர் மயிலையம்பதி இல்லையா? மலையரசனுடைய மகளை மணந்தவர் இமவான் மகன், மகளை மணந்தவர் இமவான். அப்போ அங்க சக்தி ஒன்றா இருந்தாலும் அந்த சக்தியுடைய பெயர்கள், பிறப்புடைய ரகசியங்கள் மாறிவிட்டது. அப்போ கைலை வேறு, மயிலை வேறு. மயிலில் இருக்கின்ற சிவபெருமான், இறைவா சிவபெருமானே, எனக்கு பிள்ளை பேர் இல்லை, வம்சம் இல்லை, வாரிசு இல்லை அப்படின்னு கேட்டால் அருள் புரிந்து வாரிசாக வம்சமாக சிவபெருமானே நமக்கு பிள்ளையாய் வம்சமாய் பேரனாய் வந்து பிறக்கிறது நம்ம வேண்டுதலுக்கு இசைந்து வரக்கூடிய விஷயங்கள். ஆனால் கைலை என்பது எதற்கு இருக்கிறன்னா, இந்த பிறப்பு, இந்த கர்ப்பவாசம் இதெல்லாம் இல்லை, உனக்கு நான் சிவலோகத்தை தர முடியும், அதாவது முக்தி என்கின்ற பெயரை கொடுக்கும், பிறவா நிலையை கொடுக்கிறது. அப்போ கைலாயத்திருக்கிற சிவபெருமான் நமக்கு பிறவா நிலையை தரக்கூடியவர். மயிலையில் இருக்கின்ற அந்த அதே சிவபெருமானுடைய அம்சம், அதே சிவபெருமான் நமக்கு வம்சத்தையும் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் கொடுக்கக்கூடிய வரங்களை தருகின்றவர். இதுதான் வித்தியாசம். அங்கு மணந்த சக்தியின் பெயர் வேறு, இங்கு மணந்த சக்தியின் பெயர் வேறு. அங்கு பூஜை பண்ணி கிடைக்கிற பேரு பிறவா நிலை, இங்க பிறக்கிறதுக்கான வழியை கேட்டு வாங்கலாம் இல்லையா? அதே போல பார்த்தீங்கன்னா கையிலே இருக்கிற கைலையம்பதி மானசரோவர் மிகப்பெரிய தடாகத்தின், அதாவது உலகத்திலே மிகப்பெரிய ஏரி, உலகத்திலே மிக உயரமான இடத்தில் மானசரோவர் பிரம்மா தன் மனதால் படைக்கப்பட்ட அந்த சரோவர் கரையில் அங்கு மலையாக வீற்றிருக்கிறார். மயிலையம்பதி வங்க கடலோரம் அலைகள் கால் கழுவ அந்த சாகரத்தின், சாகரம்னா கடல் நம்ம இல்லையா, அந்த கடலின் அருகில் மயிலையம்பதி அமர்ந்திருக்கிறார். எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாரு. கையிலேயே மயிலை, மயிலையே கையிலே என்று சிந்திப்பவர் அது ஆத்ம ரீதியாக ஆன்மீக ரீதியாக நாம் பார்த்தாலும், ஆனால் கைலை என்பது மிகப்பெரிய சக்தி, அளவிட முடியாதது, நினைச்சா தொட்டிட முடியாதது, நினைச்சா போய் பார்த்துட முடியாதது. ஆனால் மயிலை என்பதி நமக்கு ரொம்ப நெருங்கிய உறவு. அதுக்காக அவர் இறங்கி இங்கே வந்திருக்கார். என்ன, நாம் நினைத்தால் போய் பார்க்க முடியும், நினைத்தால் சேவிக்க முடியும், கேட்ட வரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் கைலை என்பதி பிறவா நிலை என்கின்ற முக்தி அருளக்கூடியவர், சிவலோகம் என்ற சிவ பதவியை நமக்கு கொடுக்கக்கூடியவர். அப்போ கையிலேயே மயிலை, மயிலையை கையிலிருந்து அப்படி பொருந்தாது. இப்படி யோசிப்போம், கைலை கைலை தான், மயிலை மயிலை தான். ஆனாலும் என் சிவபெருமான் தென்னாடுடைய சிவன் எங்கும் நிறைந்திருந்தாலும் கைலைக்கு சென்றால் பிறவாவரம் கிடைக்கும், மயிலைக்கு சென்றால் வம்ச வாரிசுகள் கிடைக்கும். கைலைக்கு சென்றால் காண முடியாத அற்புத காட்சிகளை காணலாம். மேகமாக, மழையாக, இயற்கையாக, அந்த தெய்வ அருளாகவே சில நேரத்தில் நேரில் கூட வந்து நம்மகிட்ட பேசுகிறார். மயிலையில் லிங்க வடிவத்தில் என்னுடைய தாய் மயிலாய் இருந்து மலர்களை தூவி அர்ச்சித்து தவம் செய்து தன்னுடைய மணாளனை அடைந்த இடம். எப்படி மாங்காட்டில் வந்து மாமரத்தடியில் பஞ்சாக்கினியை மூட்டி தவக்கணலிருந்து தன்னுடைய ஒற்றை காலில் ஒற்றை விரலில் அந்த அக்னி மேலிருந்து தவம் பண்ணி அடைஞ்சா இல்லையா, அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் மாவடி கீழே மணல் குவித்து ஏகாம்பரம் வழிபட்டு மணந்தாள் இல்லையா. அப்போது அங்கங்க அங்கங்கங்க ஒரு அதிசயங்கள், அங்கங்கே ஒரு வரலாறுகளையும், அங்கங்கே மக்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண கிட்ட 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 நீங்கள் வாழக்கூடிய இடத்துக்கே வந்து கொண்டிருப்பவர். ஆனால் தலைமையகம் என்று எடுத்துக்கொண்டால் அது கைலாயம். கைலாயம் கைலாயம்தான், அதாவது கைலை கைலை தான், மயிலை மயிலை தான். அதை புரிய வைக்கிறது. ஏன்னா நம்ம மயிலாப்பூருக்கு நாம் டெய்லி போகலாம், தினமும் சந்திக்கலாம், நாம் கேட்ட வரத்தை பெறலாம், நம்முடைய தெய்வம் நமக்கு அருள் புரியும். ஆனாலும் வாழ்க்கையில் முழுமை என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு பேர் முக்தி, அதற்கு பேர் சிவலோக பதவி. அப்படிப்பட்ட பேரை அடைய நாம் கைலாயம் செல்கிறோம். ஏனென்றால் அதுதான் அவருடைய பூர்வீக ஸ்தலம்.
தென்னாடுடைய சிவன் என்று பெருமார்கள் நம்முடைய பெரியவர்கள் பாடியிருந்தாலும் பொன்னார் மேனியனே புலித்தோலை அரக்கிசத்தின் பாடினாங்களே, அந்த பொன்னார் மேனியன் இருக்கிற இடம் கைலாயம். பூம்பாவையை இறந்த பெண் சாம்பலை எடுத்து அந்த குழந்தையை உயிர்ப்பித்த இடம் மயிலை. அப்போ மீண்டும் உயிர்களை தரக்கூடிய, இறந்த உயிரையும் மீட்டு தரக்கூடிய வரம் கொடுக்கிறவர் இங்க. ஆனால் இனிமேல் பிறவாத நிலையை கொடுக்கிறவர் அவர் அங்க. அதனால தான் கைலை கைலை தான், மயிலை மயிலை தான். அப்படி இந்த கைலையும் மயிலையும் இங்கே மட்டும் இல்லை, ஊர் ஊருக்கு, அதாவது 11 12 லிங்கங்கள், ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு, மிகப்பெரிய ஸ்தலங்கள். அது மட்டும் இல்லை, நம்முடைய சோழர்களும் மன்னர்களும் மிகப்பெரிய கோயிலாக கட்டுற தஞ்சை எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கார், எல்லா இடத்துலையும் கேட்ட வரத்தார். ஆனால் முழுமை என்று ஒன்று எடுத்துக்கொண்டால் நம்ம அவை பிராட்டி பயணம் செய்த கைலை, நம்முடைய காரைக்கால் அம்மார் பயணம் செய்த கைலை, இன்னும் பெரிய பெரிய தபசிகள் அகத்தியர் போன்ற சித்தர்கள் பயணம் செய்த கைலை. அதனால் கைலை கைலை தான், மயிலை மயிலை தான். மயிலை என்பது இந்த மயிலையை போன்ற எல்லா ஸ்தலங்களும் நம்ம தமிழகத்தில் இருக்கிற அத்தனை சிவஸ்தலங்களுக்கும் பொருந்தும் இது. அதனால் வேண்டுதல் நிறைவேற்றி கொள்ள அவசர தேவைக்குன்ற மாதிரி எப்படி சில இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், ஹாஸ்பிட்டல்னால் உடனே அந்தந்த ஊரில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் தீர முடியல, பெரிய வியாதியாக இருக்குது, ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க, பெரிய நகரத்துக்கு வருவாங்க. அதுபோல் நம்முடைய வாழ்க்கை முழுமை பெற வேண்டுமானால் கைலைக்கு செல்ல வேண்டும். வாழ்க்கைக்கு தேவைகள் வேண்டும் என்றால் சிவஸ்தலங்கள் அத்தனையும் நாம் தரிசிக்கலாம். சிவன் எங்கும் நிறைந்திருக்கிறார். இது ஏன் சொல்றேன்னா, அவர் விளையாட்ட சொல்லுவாங்க, கைலையே மயிலை, மயிலையே கைலைன்னு. ஆனால் அப்படி இல்லை, கைலை கைலை தான், மயிலை மயிலை தான் உணர்த்தணும். அந்த பெருமையை பகுத்து பார்த்து நாம் பார்க்கும்போது அந்த உயர்வு நமக்கு தெரியும். அப்படி தெரியும் போது வாழ்நாளில் ஒரு முறையாவது திருக்கைலாயம் பயணம் நம்ம செய்யணும், திருக்கைலாய நாதரை நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாகும். அந்த வழி தேடுதல் கிடைக்கும். அந்த தேடுதலும் வேண்டுதலும் வரமாக கிடைத்து அந்த கைலையம் பதியை பார்க்கக்கூடிய பெரும்பாக்கியம் கிடைக்கும். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்ற ஒரு வேண்டுதலோடு அனைவருக்கும் சிவசிந்தனையாக இருந்து சிவனுடைய அருளை பெற்று வளங்களோடு வாழ வருகின்ற சிவராத்திரியில் எல்லா செல்வமும் கிடைக்க பூஜை செய்யுங்க, தியானம் செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, இரவு விழித்திருங்க, விடியலை தேடி அந்த விடியல் சிவபெருமான் ஞானமாக கொடுப்பார். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கிறோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.